Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு தாங்க வந்திருக்கோம். கரூரில் இருக்க Ruby nursery garden தான் வந்திருக்கோம். அப்படியே ரோஜா செடியெல்லாம் பார்க்கும்போதே மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நம்மளும் அடிக்கடி செடி வாங்கிட்டு போய் வைக்கிறோம், ஆனால் அது வந்து சரியாக வரமாட்டேங்குது. இங்கே இருக்கும்போது மட்டும் பார்த்தா ரொம்ப அழகாக இருக்குது. கொஞ்சம் செடியெல்லாம் வாங்கியிருக்கேன். இன்றைக்கி நான் வந்து இந்த ரூபி நர்சரிக்கு வந்தது, இந்த செடியெல்லாம் பார்த்தது, இதையெல்லாம் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. அப்படியே கலர் கலராக இருக்குங்க. அப்படியே கொத்து கொத்தா பூ பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே வெல்வெட் மாதிரி இருக்குங்க. அப்படியே இந்த ஒயிட் ரோஸ்லாம் பாருங்க எவ்வளோ பெருசு இருக்கு. இந்த மாதிரி தான் பார்க்க பார்க்க வந்து இப்போ ஒரு மணி நேரமே ஆக போகுதுங்க. ஒவ்வொரு செடியையும் அப்படியே ரசித்து ரசித்து பார்த்துட்டு இருந்துட்டு பாருங்க, ஒரு 4-5 செடியும் வாங்கியிருக்கேன் நான். அப்புறம் கொஞ்சம் மண்ணும் வாங்கியிருக்கேன். நமக்கு வந்து அந்த க்ரோ பேக்லேயே மண் வந்து ஃபில் பண்ணி கொடுக்க சொன்னால் கொடுக்குறாங்க. அதுக்கும் வந்து ரேட் கொடுத்துட்றாங்க.
வாங்க, நான் பார்த்த இந்த ரோஜா செடி எல்லாத்தையுமே இப்போ நீங்களும் பார்க்கலாங்க. இந்த வீடியோ எந்த விதமான ப்ரொமோஷன் வீடியோவும் கிடையாதுங்க. எனக்கு வந்து செடி வளர்க்குறதுல ரொம்ப ஆர்வம் அப்படிங்கிறதால நான் போனேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இதை கரூரில் இருக்கவங்களும் எல்லாருமே பார்க்கணும் வாங்கணும் அப்படின்னு பிரியப்படுறவங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ கொடுக்குறேங்க. Ruby nursery garden நம்பருமே உங்களுக்கு நான் வந்து ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தனம்னு இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு நான் ஸ்டிச் பண்ணுறதுக்காக போவேங்க. அவங்க வந்து சொல்லி வச்சுருந்தாங்க, அக்கா நீங்கள் போனால் சொல்லுங்கக்கா நானும் வரேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. மழை காலத்துலேயே வரணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம், வர முடியல. அதனால் போகும்போது அவங்க ஞாபகம் வந்து தான் நான் அவங்களையும் கூப்பிட்டேன். நான் ஆட்டோவில் தாங்க வந்திருந்தேன். அதனால் அவங்களும் கூட வந்தாங்க என்னோட. ரெண்டு பேருமா இந்த மாதிரி செடியெல்லாம் பார்த்தோம் நர்சரியில் போய். அப்படியே பார்க்க பார்க்க அவ்வளோ ஒரு ஆசையாக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி பெரிய தொட்டியெல்லாம் எவ்வளோன்னு கேட்டோம். இதெல்லாம் வந்து 500 ரூபாய்க்கு மேலே வரும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த பெரிய தொட்டியில் வாங்கிட்டு போயிட்டா நம்ம அப்படியே வச்சுக்கலாம் அப்படிங்கிற தகவலும் நம்மக்கிட்ட சொன்னாங்க. அப்புறம் வந்து எல்லாமே பார்க்க பார்க்க பாருங்களேன், அப்படியே வெல்வெட் மாதிரி இருந்துச்சுங்க இந்த ரெட் ரோஸ் எல்லாம். அப்படியே ரெட் ரோஸ் அப்படின்னா ரெட் ரோஸ் எல்லாம் ஒரு பக்கம், பிங்க் கலர்னால் பிங்க் கலர்லாம் ஒரு பக்கம், ஒயிட்டுனா ஒயிட்டெல்லாம் ஒரு பக்கம், அந்த மாதிரி எல்லாமே தனித்தனியாகவும் இருந்துச்சு. அப்புறம் கலந்து கலந்தும் இருந்துச்சுங்க. இந்த செடியில் இருந்த ரெட் ரோஸு எனக்கு ரொம்பவே பிடிச்சதுங்க. பூ பார்க்குறதுக்கே நல்லா வெல்வெட் மாதிரி அழகாக இருந்துச்சு. அப்புறம் pink colour, white, yellow, orange இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருந்துச்சுங்க. அப்படியே நம்ம ரோஜா தோட்டத்துக்குள்ளே இருக்கும்போது நம்ம கரூரில் தான் இருக்குமா இல்லை ஏற்காடு, ஊட்டி, கொடைக்கானல் இருக்குமா அப்படிங்கிற டவுட்டே வந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது இந்த பூவெல்லாம். அப்புறம் தானே அங்கே ஒரு செடி ரொம்ப அழகாக இருக்குன்னு இதை வந்து பாருங்கக்கா அப்படின்னு கூப்பிட்டாங்க. கவரில் இருக்க செடி வந்து 100 ரூபா தான் சொன்னாங்க. இது கூட கவரில் தான் இருந்துச்சுங்க. ஆனால் நல்லா ஊக்கமாக நல்லா ஹைட்டாக வளர்ந்துருந்துச்சு. கவரில் இருக்க செடி சின்ன தொட்டியில் இருக்கிறதெல்லாம் வாங்கினா 100 ரூபா தான் சொன்னாங்க. அப்புறம் இந்த மாதிரி பட்டன் ரோசஸ்மே நிறைய இருந்துச்சுங்க.
நமக்கு செடியெல்லாம் பார்த்தோன்னே இதை வாங்கலாமா அதை வாங்கலாமா அப்படிங்கிற ஒரு யோசனை தான் வந்துச்சு. ஒரு முடிவுக்கே வர முடியல. ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க, எல்லா செடியுமே வச்சுருந்தாங்க. இது நல்லா பஞ்சாக பிங்க் கலரில் பட்டன் ரோஸ் தாங்க. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிது. எடுக்கலாமா அப்படின்னு யோசனையில் தான் ஒரு 5-6 செடியை ஃபஸ்ட்டு ஒரே பக்கம் எடுத்து வைப்போம், அதுக்கப்புறமா நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா எடுத்து வச்சுட்டு நாங்கள் வந்து ஃபைனலாக தான் செலக்ட் பண்ணோம். இதில் பாருங்களேன், அப்படியே கொத்து கொத்தாக பூங்க. இந்த செடியை விட்டு போகிறதுக்கே எனக்கு மனசு வரல. அவ்வளோ அப்படியே பஞ்சு பஞ்சாக அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கே. அப்படியே கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் ரோஜாப்பூ செடி தாங்க. அப்புறம் பாருங்கள், இந்த தொட்டிலையுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொத்து கொத்தாக பிங்க் கலரில் பட்டன் ரோஸ் தான் இருந்துச்சு. அப்புறம் இந்த கலரும் ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. அப்புறம் கொஞ்சம் வித்தியாசமாக ப்ரௌன் கலர்லேயும் இருந்துச்சுங்க. ப்ரௌன் கலர்லேயே வந்து ஒயிட் கலந்தும் இருந்துச்சு. அப்புறம் வந்து மெரூன் கலரில் பாருங்கள், மெரூனில் வந்து சாண்டலாக அது ஒரு மாதிரி எல்லோ ஷேடு மாதிரி இருந்துச்சு, அந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் வந்து காப்பி ப்ரௌனும் இல்லை மெரூனும் இல்லை, இது ஒரு மாதிரி நல்ல டார்க் கலரு, இந்த மாதிரி கலர்லேயுமே இருந்துச்சு. இதெல்லாம் not rose but rose தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆனால் இது நம்ம வாங்கிட்டு போய் வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு வரும். அப்புறம் பன்னீர் ரோஸும் நிறைய வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு ரோஜா பூவும் என்னை பார் என் அழகை பாருன்னு கூப்பிட்டு கூப்பிட்டு நம்மளை பார்க்க வச்சதுங்க.
குபு குபுன்னு இருக்கு, பார்க்கவே அழகா இருக்கு, சூப்பரா இருக்கு.
அவ்வளோ பெரிய பெரிய பூவாக இருந்தது. அப்புறம் இந்த இடத்துல ஆரஞ்சு கலர்ஸ் எல்லாமே இருந்துச்சு. அப்புறம் ஆரஞ்சுலேயே வந்து கொஞ்சம் லைட் ஷேட் வந்த மாதிரி டபுள் கலர் மாதிரி இந்த பூ இருந்துச்சுங்க. இதுவுமே ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இந்த இடத்துல பாருங்கள், குட்டி குட்டியாக பட்டன் ரோஸ் தான் பூத்துருக்கு. இதுவுமே வந்து ஒரு கவரில் தான் வச்சுருந்தாங்க. அந்த கவரில் வச்சே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த கார்டனில் பார்க்குறப்ப சூப்பராக இருக்குங்க. ஆனால் நம்ம வாங்கிட்டு வந்து வச்சோம் அப்படின்னா அது ஏன் வரமாட்டேங்குதுன்னு தெரியல. அவங்கக்கிட்டேயுமே நான் கேட்டுட்டேன். அதுக்கு வந்து இங்கே பயோ டயட் வச்சுருக்கோங்கம்மா, அதை நீங்கள் வாங்கிட்டு போய் போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ பாருங்கள், ஆரஞ்சு கலர் காட்டுறேன் பாருங்களேன். இந்த இடத்துல ஆரஞ்சு கலர் நிறைய இருந்துச்சுங்க. ஆரஞ்சும் ஒயிட்டும் கலந்த மாதிரி ஷேடில் இருந்துச்சு. இந்த மாதிரியெல்லாம் நிறைய கலர் கலராக அங்கே இருந்துச்சுங்க. இவ்வளோ கலர்ஸ் இருந்தாலும் நம்ம கிளைமேட்டுக்கு வந்து இந்த மாதிரி பன்னீர் ரோஸ் வந்து ரொம்ப நல்லா வருங்க. என்கிட்ட வந்து பன்னீர் ரோஸ் செடி வீட்டில் இருக்குது, அதனால் வாங்கலை. நான் கொஞ்சம் ரோஸ் செடி மட்டுமே வாங்கினேங்க. அப்புறம் வந்து க்ரோ பேக்லேயே வந்து கொஞ்சம் மண் போட்டு கொடுக்க சொல்லியும் வாங்கிக்கிட்டேன். அந்த மண்ணுக்கு க்ரோ பேக்கு எல்லாமே நம்ம பே பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. அவங்களே வந்து மண் போட்டு கொடுக்குறாங்க. உரம் போட்டு கொடுக்க சொன்னாலுமே உரம் போட்டும் கொடுத்துட்றாங்க. நான் என்ன செடியெல்லாம் வாங்கினேன், அதை நான் வீட்டில் எப்படியெல்லாம் பராமரிக்கிறேன், அதுக்கு எப்படி வந்து உரம் போடுறேன், தண்ணி விடுறேன், அதுக்கு எப்படி களை எடுக்கிறேன், அது எல்லாத்தையுமே நான் வந்து உங்களுக்கு தனி வீடியோவாக நான் கொடுக்குறேங்க.
அப்புறம் 7 டேஸ் ரோஸ் வந்து 1-2 செடி தான் இருந்துச்சுங்க. அடுத்த வாரம் நிறைய வரும் அப்படின்னாங்க. 7 டேஸ் ரோஸும் நான் வாங்கலான்னு தான் போனேன். எங்கள் வீட்டில் ஒன்று இருந்துச்சு, அது கொஞ்சம் சரியாக வரல. அதனால் ஒரு 7 டேஸும் வேணும்னு கேட்டேன். அடுத்த வாரம் வந்து நிறைய 7 டேஸ் தான் ஃபுல்லாக வந்து இறங்குதுங்கம்மா வாங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி ரோஜா செடியெல்லாம் பார்த்துட்டு இந்த பக்கம் வந்தேங்க. அப்புறம் குரோட்டன்ஸும் நிறைய வச்சுருந்தாங்க. அந்த குரோட்டன்ஸ் வச்சுருந்த இடத்துலையே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரோஜா செடியுமே ஒரு 2 ரோ வச்சுருந்தாங்க. அதுலேயுமே வந்து நல்லா கலர் கலராக வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. அங்கே வந்து பட் ரோஸு, இந்த மாதிரி வெரைட்டி ரோஸ், கலர் ரோசஸ்ஸு எல்லாமே அங்கேயுமே நிறைய இருந்துச்சுங்க. இப்போ பாருங்கள், இந்த ஒயிட் கலருமே கூட பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது இல்லைங்களா? இப்படி தாங்க ஒவ்வொரு செடியாக ஒவ்வொரு பூவாக தொட்டு தொட்டு பார்த்துக்கிட்டு அப்படியே அதையெல்லாம் வந்து ரசிச்சுக்கிட்டே அந்த Ruby nursery garden இல் 1 மணி நேரம் போனதே நம்மளுக்கு தெரியலைங்க. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே பப்பாளி கன்று நிறைய வச்சுருந்தாங்க. பாருங்கள், இது ஃபுல்லாக பப்பாளி கன்று தாங்க. இந்த பக்கம் தென்னங்கன்று எல்லாமே வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து குரோட்டன்ஸும் அதே மாதிரி தான் நிறைய. இந்த மாதிரி பாருங்கள், செவ்வந்தி பூ செடியும் இருக்குது. ஆனால் செவ்வந்தி பூ கலர்ஸ் வந்து கொஞ்சமாக தான் இருந்துச்சு. செவந்தி பூவுமே வாங்கலான்னு பார்த்தேன். என்கிட்ட எல்லோ மட்டும் இருக்குது, அதனால் வந்துட்டேங்க. அப்புறம் குரோட்டன்ஸ் தான் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இன்டோர் பிளான்ட்ஸ் எல்லாமே நிறைய வச்சுருந்தாங்க. இப்போ அந்த குரோட்டன்ஸையுமே நம்ம பார்க்கலாங்க. இப்போ நம்ம கண்ணுக்கு தெரிகிற இடத்துல இருக்கிறது எல்லாமே வந்து இப்போ குரோட்டன்ஸ் தாங்க இது எல்லாமே. இப்போ பாருங்கள், அவங்க கையில் எடுக்கிற இந்த குரோட்டன்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரொம்ப குட்டி தொட்டியில் தான் வச்சுருந்தாங்க. ஆனால் இதெல்லாம் இன்டோர் பிளான்ட் அப்படின்னு தான் சொன்னாங்க. இந்த மாதிரி இன்டோர் பிளான்ட்ஸுமே கண்ணு கெட்டின தூரம் வரைக்குமே நிறைய இருந்துச்சுங்க. அப்புறம் இங்கே நம்ம வந்து ரம்பை செடியும் பார்க்க முடிஞ்சு. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கிறது தான் வந்து இது ரம்பை செடி. இது நம்ம வீட்டில் இருக்குங்க. இந்த ரம்பை செடியை உங்களுக்கு நான் வீடியோலையுமே காட்டியிருக்கேன். அப்புறம் இந்த மாதிரி குரோட்டன்ஸ் எல்லாமே இருந்துச்சுங்க. இதெல்லாம் தொட்டியில் அப்படியே வாங்கிட்டு போய் அப்படியே வச்சுக்கலாம், மறுபடியும் மாற்ற வேண்டியதில்லை அப்படின்னும் சொன்னாங்க. அப்புறம் அவங்கக்கிட்ட பூ தொட்டியும் இருந்துச்சுங்க. இந்த பூ தொட்டிலேயே மண் போட்டு கொடுக்க சொன்னால் கூட நல்ல மண்ணாக போட்டு கொடுத்துட்றாங்க. அப்புறம் நம்ம ஒரு சைடு தான் பார்த்தோங்க, இன்னொரு சைடு பார்க்குறதுக்குள்ளே அதுக்கே 1 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ செம்பருத்தி எல்லாமே இந்த ஏரியாவில் இருந்துச்சு. இதெல்லாம் ஃபுல்லாக நம்மளால் பார்க்க முடியல. ஆரஞ்சு, பிங்க்கு, இந்த மாதிரி நல்ல ரெட்டு, இந்த மாதிரி செம்பருத்திலையும் நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. Ruby nursery garden உக்கு வந்துட்டு 1 மணி நேரம் போனதே தெரியலிங்க. இப்போ நான் உங்களுக்கு ஃபுல் வியூ காட்டுறேன் பாருங்களேன். அப்படியே கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் ரோஜா செடி தாங்க. இப்போ நம்ம வந்து லெஃப்ட் சைடு தான் பார்த்துட்ருக்கோம். இந்த லெஃப்ட் சைட்லேயுமே வந்து முல்லைப்பூ, ஜாதிப்பூ, மல்லிப்பூ செடி இதெல்லாமே இருந்துச்சு. அப்புறம் இதையெல்லாம் தாண்டி இந்த பக்கம் நம்ம ரைட் சைடு வந்தோம் அப்படின்னா ரைட் சைட்லேயே வந்து கொஞ்சம் குரோட்டன்ஸு இதெல்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து செம்பருத்தி பூ இதெல்லாமே இருந்துச்சுங்க. அப்புறம் வந்து என்ட்ரன்ஸில் வந்து மறுபடியும் ரோஸ் செடி வந்ததுங்க.
இன்னைக்கு கரூரில் காந்தி கிராமத்தில் இருக்க Ruby nursery garden வந்து நானும் செடி வாங்கினது. இந்த செடி எல்லாத்தையுமே உங்ககிட்டயும் ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த செடி வளர்ப்பு பிரியைகளுக்கெல்லாம் இது வந்து ரொம்ப யூஸாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. கரூரில் இருக்கவங்க யாரும் தேவைப்பட்டால் இங்கே வந்து பாருங்கள். அவ்வளோ செடி வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க, அவ்வளோ கலர்ஸ் ரோஸுமே இருக்குது. அப்புறம் குரோட்டன்ஸு எல்லாமே இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க.
எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you.
Sarasus food products பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த சீசனில் எங்ககிட்ட பிரண்டை பொடி, முருங்கைக்கீரை பொடி எல்லாமே கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கி.